நீங்க ஒரு நாச்சந்தியில நிக்கிறதா கற்பனை பண்ணிக்கோங்க. சூரியன் உங்க மேல கததப்பா இருக்கு. சுத்தி இருக்கிற மரைகள்ல ஒரு மெல்லிய காத்து வீசுது. உங்களுக்கு முன்னாடி ரெண்டு தனித்தனி பாதைகள் இருக்கு. ஒவ்வொன்னும் அடிவானத்தை நோக்கி நீண்டு ஒவ்வொரு பாதையும் ஒரு விதமான பயணத்தை கொடுக்கும்னு சொல்லுது. ஒரு பாதை அகலமா, மென்மையா, வாசனை மிகுந்த பூக்களாலும் தொங்கும் பழங்களாலும் நிறைஞ்சிருக்கு. அது சுலபமா, சௌகரியமா, ரொம்பவே ஆசைய தூண்டுற மாதிரி இருக்கு. இதுதான் பிரேயஸ் பாதை, அதாவது இனிமையான பாதை. இது ஒரு துண்டு கேக் அதிகமா சாப்பிடுது, சமூக வலைத்தளங்கள்ல முடிவில்லாம் ஸ்க்ரோல் பண்றது, திங்கட்கிழமை காலையில அலாரம் அடிச்சதும் ஸ்னூஸ் பண்றது. இப்போ உங்க பார்வையை இன்னொரு பாதைக்கு திருப்புங்க. இது கொஞ்சம் சவாலானதா தெரியுது. இது குறுகலா, மெதுவா ஒரு சிறிய மலை மேல போகுது, உறுதியான் பழமையான கற்களா போடப்பட்டிருக்கு. இதுதான் ஸ்ரேயஸ் பாதை, அதாவது ஆழமான, நல்ல மற்றும் இறுதியில நன்மை தரக்கூடிய பாதை. இது காலையில சீக்கிரம் எழுந்து தியானம் பண்றது, இன்னொரு படம் பார்க்காம படிக்கிறது, கஷ்டமா இருந்தாலும் உண்மைய பேசுது. ஒவ்வொரு நாளும் பெரிய விஷயங்கள்லையும் சின்ன விஷயங்கள்லையும் நாம இந்த நாச்சந்தியில தான் நிக்கிறோம். வாழ்க்கை தொடர்ந்து இந்த தேர்வை நமக்கு கொடுக்குது. நாம் வெறும் இனிமையானதை தேடுறோமா, இல்ல ஆழமான நல்ல விஷயத்துக்காக முயற்சி செய்யறோமா? பழமையான வேத ஞானம், மனித குலத்துக்கான ஒரு பொக்கிஷம், இந்த அடிப்படை மனித குழப்பத்தை சரியா புரிஞ்சுக்கிச்சு. கடந்த காலத்துல இருந்த ஞானிகள் உண்மையிலேயே சந்தோஷமான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை உருவாக்க நமக்கு நல்ல எண்ணங்கள் மற்றும் போதாதுன்னு தெரிஞ்சிருந்தாங்க. நமக்கு ஒரு வழிகாட்டி, ஒரு வழிகாட்டும் அமைப்பு தேவை. ஸ்ரேயஸ் பாதை, அதாவது ஆழமான பாதையில நாம் நடக்கிறதுக்கு வேகால ஞானிகள் நம்ம வாழ்க்கை பயணத்துக்கு ஆதரவா ரெண்டு அற்புதமான தூண்களை கொடுத்தாங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒரு அழகான கோவிலை கட்டுறதா நினைச்சுக்கோங்க. சூறையை தாங்க ஒரு வலுவான அஸ்திவாரமும் உறுதியான தூண்களும் தேவைப்படும், இல்லையா? இந்த ரெண்டு தூண்களும் வர்ண தர்மம் மற்றும் ஆசிரம் தர்மன்னு அழைக்கப்படுது. இந்த ரெண்டும் சேர்ந்து தனிப்பட்ட முறைய நமக்கும் சமுதாயத்துக்கும் ஒரு சமநிலையான மற்றும் நோக்கமுள்ள வாழ்க்கைக்கு ஒரு விரிவான அமைப்பை உருவாக்குது. இது ஒரு பறவையின் ரெண்டு இறக்கைகள் மாதிரி. சுய உணர்தல் மற்றும் நிறைவின் வானத்துல உயர் பறக்க ரெண்டுமே தேவை. ஒன்னு இல்லாம் ஒன்னு இருந்தா நாம சமநிலையற்று நம்ம வழியை கண்டுபிடிக்க போராடுவோம். முதல் தூண் வர்ண தர்மம். வர்ணம்ங்கிற வார்த்தை நாம இன்னைக்கு நினைக்கிற மாதிரி நேற்று குறிக்கல. இது நம்ம உள்ளார்ந்த குணங்கள் மற்றும் திறன்களின் அடிப்படையில ஒரு அழைப்பு அல்லது ஒரு இயற்கையான விருப்பத்தை குறிக்குது. நீங்க கத்துக்கிறதுலையும் அறிவை பகிர்ந்துக்கிறதையும் விருப்பம் உள்ளவரா, அல்லது மத்தவங்களை பாதுகாக்கவும் வழி நடப்பவும் ஒரு வலுவான விருப்பம் உள்ளவரா? ஒருவேளை நீங்க வணிகத்திலையும் செல்வத்தை உருவாக்குறதையும் இயற்கையான திறமை உள்ளவரா இருக்கலாம், அல்லது உங்க கைகளா சமூகத்திலையும்.
ஆதரவு கொடுக்கறதுலயும் அதிக மகிழ்ச்சியை காணலாம். இரண்டாவது தூண் ஆசிரம் தர்மம். வர்ணம் சமூகத்துல நம் பங்கை பத்தி பேசுனா, ஆசிரமம் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையின் வெவ்வேறு நிலைகளை பத்தி பேசுது. ஆசிரம்ங்கிற வார்த்தைக்கு ஒரு தங்குமிடம் அல்லது ஆன்மீக முயற்சிக்கு ஒரு இடம்னு அர்த்தம். இது நம்ம வாழ்க்கை பயணத்தின் நான்கு இயற்கையான கட்டங்களை குறிக்குது. வாழ்க்கை ஒரு சமமான, சலிப்பான சாலை கிடையாது. இது தனித்தனி பருவங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொரு பருவத்துக்கும் அதன் சொந்த அழகு, சவால்கள் மற்றும் நோக்கம் இருக்கு. இந்த ரெண்டு தூண்களும், வர்ணம் மற்றும் ஆசிரமம், ஒரு ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான வரைபடத்தை கொடுக்குது. இது ஒரு வரைபடமும் திசை காட்டியும் இருக்கிறது மாதிரி. வரைபடம் வர்ணம் சமூகத்தின் பெரிய நிலப்பரப்புல நாம எங்க பொருந்துறோம்னு காட்டுது. மற்றும் திசை காட்டி ஆசிரமம் நம்ம சொந்த பயணத்துல நமக்கு வழி காட்ட உதவுது. இப்போ முதல் தூண் வர்ணத்தை பத்தி பேசுவோம். ஏன்னா துரதிருஷ்டவசமா இந்த அழகான கருத்து காலப்போக்குல தவறா புரிஞ்சுக்கப்பட்டு தவறா விளக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் வர்ணம்ங்க வார்த்தையை கேட்டதும் பிறப்பின் அடிப்படையில ஒரு கடுமையான ஒடுக்குமுறை சாதி அமைப்பை பத்தி தான் நினைக்கிறாங்க. ஆனா இது ஒரு அழகான வைரத்தை பார்த்து அதுல படிஞ்சிருக்க தூசிய மட்டும் பாக்குறது மாதிரி. வர்ணங்க அசல் வேத கருத்து மக்களை ஒரு கடினமான சூட்டிற்குள்ள அடைக்கிறதுக்கா ஒரு போதும் உருவாக்கப்படல. இதை ஒரு பெரிய ஆர்கெஸ்ட்ரா மாதிரி நினைச்சு பாருங்க. ஆர்கெஸ்ட்ரா ஒரு அழகான சிம்பொனியை உருவாக்க வெவ்வேறு இசைக்கலைஞர்கள் வெவ்வேறு கருவிகளை வாசிக்கணும். வயலின் வாசிப்பவர்கள், செலோ வாசிப்பவர்கள், புல்லாங்குழல் வாசிப்பவர்கள் மற்றும் தாள வாசிப்பவர்கள் தேவை. வயலின் வாசிப்பவர் தாள வாசிப்பவரை வேற உயர்ந்தவர்னு சொல்ல முடியுமா? நிச்சயமா இல்லை. ஒவ்வொருவரும் அத்தியாவசியமானவங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட பங்கு இருக்கு. அவங்க எல்லாரும் இணக்கமா அவங்க பங்கை வாசிக்கும் போதுதான் சிம்போனி முழுமையடையும். வர்ண அமைப்பு சமூகத்தை அதே மாதிரிதான் பார்த்தது. வெவ்வேறு தரங்கள் மற்றும் மனநிலைகளின் ஒரு அழகான சிம்போனியா ஒன்றாக செயல்படுது. இந்த அமைப்பு நெகிழ்வானதா இருக்க வேண்டும். ராமாயணத்தை எழுதிய வால்மீகி முனிவர் வேட்டக்காரர் குடும்பத்தில் பிறந்தவர். ஆனா ஒரு புகழ்பெற்ற அறிஞரானார். விஸ்வாமித்திரர் முனிவர் ஒரு மன்னராக, ஒரு போர்வீரராக பிறந்தவர். ஆனா தனது முயற்சிகளால் அவர் ஒரு பெரமரிஷியாக, முனிவர்களை உயர்ந்தவரா ஆனார். இது இந்த அமைப்பு ஒருவரின் பெற்ற குணங்களின் அடிப்படையில அமைந்தது என்பதை காட்டுகிறது, அவர் பிறந்த குடும்பத்தின் அடிப்படையில அல்ல. ஆகவே இந்த வர்ண அமைப்பை அதன் அசல் கண்ணோட்டத்தில பார்க்கும்போது அதன் ஆழ்ந்த ஞானத்தை நாம் காண்கிறோம். இது பிரிவினைகளை அல்லது உயர்ந்த மற்றும் தாழ்ந்த படிநிலைகளை உருவாக்குவது பற்றியது அல்ல. இது பரஸ்பர மரியாதை மற்றும் ஒன்னை ஒன்று சார்ந்திருக்கும் ஒரு சமூகத்தை உருவாக்குவது பற்றியது.
இந்த நான்கு இயற்கையான விருப்பங்களை அல்லது வர்ணங்களை இன்னும் கொஞ்சம் நெருக்கமா ஆராய்வோம். இவற்றில் முதல் வர்ணம் பிராமணர். இது அறிவுசார் மற்றும் ஆன்மீக வகுப்பை குறிக்குது. பிராமணங்க சிந்தனையாளர்கள், ஆசிரியர்கள், அறிஞர் மற்றும் பூசாரிகள். அவர்களின் இயற்கையான விருப்பம் கற்றல், சிந்தனை மற்றும் அறிவை பகிர்வது. அவர்கள் சமூக உடலின் தலை, அனைவருக்கும் வழிகாட்டுதல், ஞானம் மற்றும் ஒரு ஒழுக்க நெறியை வழங்குறாங்க. அடுத்து சத்திரியர். இது நிர்வாக மற்றும் பாதுகாப்பு வகுப்பு. சத்திரியர்கள் தலைவர்கள், வீரர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் ஊழியர்கள். அவர்களின் முக்கிய முக்கிய குணங்கள் தைரியம், தலைமைத்துவம், ஒரு வலுவான நீதி மற்றும் அப்பாவி மக்களை பாதுகாக்கும் ஆசை. அவர்கள் சமூக உடலின் கைகள், சமூகத்தை வெளிப்புற அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாத்து உள் ஒழுங்கு மற்றும் நீதியை பராமரிக்கிறாங்க. மூன்றாவது வர்ண வைசியர். இது உற்பத்தி மற்றும் வணிக வகுப்பு. வைசியர்கள் விவசாயிகள், வணிகர்கள், தொழில்முனைவோர் மற்றும் வங்கியாளர்கள். அவர்களுக்கு செல்வம் உருவாக்குதல், வளங்களை நிர்வகித்தல் மற்றும் வர்த்தகம் மற்றும் விவசாயத்தை எளிதாக்குவதில் இயற்கையான திறமை உள்ளது. அவர்கள் சமூக உடலின் வயிறு அல்லது தொடைகள், அனைவருக்கும் ஊட்டமளிக்கும் பொருளாதார வாழ்வாதாரத்தை வழங்குகிறார்கள். இறுதியா சூத்திரர். இது ஆதரவு மற்றும் கைவினைஞர் வகுப்பு. சூத்திரர்கள் கைவினைஞர்கள், தொழிலாளர்கள் மற்றும் சேவை வழங்குநர்கள். அவர்கள் கைகளால் வேலை செய்வதிலும் சமூகத்தின் மற்ற பிரிவுகளுக்கு உதவுவதிலும் மகிழ்ச்சியும் நிறைவையும் காணும் திறமையான தனிநபர்கள். அவர்கள் சமூக உடலின் கால்கள், மற்ற அனைத்தும் செயல்பட அனுமதிக்கும் அடிப்படை ஆதரவை வழங்குகிறார்கள். அவர்களின் நடைமுறை திறன்கள் மற்றும் அர்ப்பணிப்பு சேவை இல்லாமல் எந்த சமூகமும் நிற்க முடியாது. வீடுகளை கட்டுவது, அழகான கைவினைப் பொருட்களை உருவாக்குவது அல்லது அத்தியாவசிய சேவைகளை வழங்குவது எதுவாக இருந்தாலும் அவர்களின் பங்களிப்பு முற்றிலும் அவசியமானது. இந்த அமைப்பில் ஒவ்வொரு பகுதியும் முழு உடலின் ஆரோக்கியத்துக்கு மரியாதைக்குரியது மற்றும் அவசியம். இப்போ நம்ம இரண்டாவது தூண் ஆசிரம் தர்மத்தை பார்ப்போம். இது நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையின் அழகான பருவங்களை வரைபடமாக்குது. இயற்கைக்கு வசந்தம், கோடை, இலையுதிர் காலம் மற்றும் குளிர்காலம் இருப்பது போலவே நம்ம வாழ்க்கையிலும் நான்கு தனித்துவமான நிலைகள் உள்ள. ஆசிரம் அமைப்பு இந்த ஒவ்வொரு பருவத்தையும் எப்படி சிறந்த முறையில் பயன்படுத்துவது என்பதற்கு ஒரு அற்புதமான வழிகாட்டியை வழங்குது. இதன் மூலம் நாம் வயதாகுவது மட்டுமல்லாம புத்திசாலித்தனமாகவும் வளருகிறோம் என்பதை உறுதிப்படுத்துது. முதல் நிலை பிரம்மச்சரிய ஆசிரமம், அதாவது மாணவர் வாழ்க்கை. இது வழக்கமா வாழ்க்கையின் முதல் இருபத்தஞ்சு ஆண்டுகள் நீடிக்கும். இது நம்ம வசந்த காலம். இது கற்றல், குணத்தை உருவாக்குதல் மற்றும் ஒழுக்கமான கவனம் செலுத்தும் நேரம். இங்கே முதன்மை நோக்கம் ஒரு தகுதியான ஆசிரியரின் வழிகாட்டுதலின் கீழ் உலகியல் மற்றும் ஆன்மீக அறிவை பெறுவது.
இது ஒரு கடப்பாசி போல ஞானத்தை உறிஞ்சி சுய கட்டுப்பாட்டை வளர்த்துக் கொள்ளும் நேரம். மாணவர் பருவத்தின் ஒழுக்கமான கற்றலுக்கு பிறகு வாழ்க்கையின் துடிப்பான கோடைக்காலம் வருகிறது. கிரகஸ்த ஆசிரம் அல்லது குடும்பஸ்த நிலை. இந்த கட்டம் சுமார் இருபத்தஞ்சு முதல் ஐம்பது வயது ஒரு நபர் திருமணம் செய்து ஒரு குடும்பத்தை வளர்த்து சமூகத்தில் தீவிரமாக பங்கேற்கும் நேரம். இது நாம் மாணவர்களாக பெற்ற அறிவை பயன்படுத்தும் நிலை. இது பொறுப்பு, வாழ்வாதாரம் ஈட்டுதல், நெறிமுறை எல்லைகளுக்கு உலகிய இன்பங்களை அனுபவித்தல் மற்றும் மற்ற மூன்று ஆசிரமங்களுக்கும் ஆதரவளிக்கும் நேரம். குடும்பஸ்தர் சமூகத்தின் முதுகெலும்பா கருதப்படுகிறார். துடிப்பான கோடைக்காலம் மென்மையான இலையுதிர்காலத்திற்கு வழிவிடும்போது நாம் வனப்பிரஸ்த ஆசிரமத்துக்கு நுழைகிறோம். அதாவது ஓய்வற்ற நிலை அல்லது வனவாசி நிலை. இது வழக்கமா ஐம்பது வயது தொடங்குகிறது. தங்க உலகியல் கடமைகளை நிறைவேற்றிய பிறகு ஒரு நபர் பெரும்பாலும் தங்கள் மனைவியுடன் செயலில உள்ள குடும்ப மற்றும் தொழில் வாழ்க்கையிலிருந்து படிப்படியா விலகத் தொடங்குகிறார். இது சிந்தனை, ஒருவரின் வாழ்க்கையை எளிதாக்குதல் மற்றும் சமூகத்தில் ஆன்மீக சிந்தனை மற்றும் ஆலோசனை பாத்திரங்களுக்கு அதிக நேரம் ஒதுக்குதல். இறுதியாக நாம் வாழ்க்கையின் குளிர்காலத்தை அடைகிறோம், சந்நியாச ஆசிரமம், அதாவது முழுமையான துறவற நிலை. இது ஒருவரின் வாழ்க்கையின் இறுதி ஆண்டுகளுக்கானது. இந்த நிலையில் ஒரு நபர் அனைத்து உலகியல் பந்தங்களையும் உடைமைகளையும் முழுமையாக துறந்து தங்கள் வாழ்க்கையை முழுமையாக ஆன்மீக உணர்தல் மற்றும் கடவுளுக்கும் அனைத்து மனித உலகத்துக்கும் சேவை செய்வதற்காக அர்ப்பணிக்கிறார். ஒரு சன்னியாசிக்கு வீடு கிடையாது, தனிப்பட்ட லட்சியம் கிடையாது. அவர்களின் ஒரே குறிக்கோள் விடுதலை மற்றும் ஆன்மீக ஞானத்தை அனைவருக்கும் சுதந்திரமாக பகிர்ந்து கொள்வது. இந்த நிலை ஆன்மாவின் இறுதி முதிர்ச்சியை குறிக்கிறது. அங்கு ஒருவர் அனைத்து சமூக மற்றும் தனிப்பட்ட அடையாளங்களையும் கடந்து உலகளாவிய உண்மையுடன் இணைகிறார். இந்த அழகான நான்கு நிலை அமைப்பு படிப்படியான, நேர்த்தியான மற்றும் முழுமையான வளர்ச்சியை உறுதி செய்கிறது. நீங்க யோசிக்கலாம், இது எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு, ஆனா பழங்காலத்தில் உள்ளது மாதிரி இருக்கு. என் ஸ்மார்ட் போன், நகரத்துல என் வேலை, என் பிஸியான ஷெட்யூல்னு இஃபைன் யூசிஃபைல என் வாழ்க்கைக்கு இது எப்படி பொருந்தும்? காலத்தால் அழியாத கொள்கைகளின் அழகு என்னன்னா, அவை காலத்தால் அழியாதவை. குறிப்பிட்ட பயன்பாடுகள் மாறலாம், ஆனா அடிப்படை ஞானம் எப்பவும் பொருத்தமானதா இருக்கும். இந்த கருத்துக்களை பயன்படுத்த நாம காட்டுல வாழ வேண்டியதில்லை. வர்ணன் அமைப்பை பத்தி யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம அதை தொழில ஆலோசனை அல்லது உங்க ஆர்வத்தை கண்டறிதல்னு சொல்றோம். ஒரு நவீன கால பிராமணர் ஒரு அர்ப்பணிப்புள்ள விஞ்ஞானியாகவோ, ஒரு கருணையுள்ள ஆசிரியராகவோ, அல்லது லட்சக்கணக்கான மக்களை ஊக்குவிக்கும் எழுத்தாளராகவோ இருக்கலாம்.
ஒரு சத்திரியர் ஒரு நேர்மையான அரசியல்வாதியாகவோ, ஒரு நியாயமான நீதிபதியாகவோ, அல்லது தங்க நிறுவனத்தை நேர்மையுடன் வழிநடத்தும் ஒரு தலைமை நிர்வாக அதிகாரியாகவோ இருக்கலாம். அதேபோல ஆசிரம் அமைப்பு நவீன கால சோர்வு கலாச்சாரத்துக்கு ஒரு சக்தி வாய்ந்த மாற்று மருந்தாக இருக்கு. பிரம்மச்சரிய நிலை நம்ம இளமையில அர்ப்பணிப்புள்ள கற்றலின் முக்கியத்துவத்தை, வெற்றியை துரத்துறதுக்கு முன்னாடி தரங்கள் மற்றும் குணத்தின் ஒரு வலுவான அடித்தளத்தை உருவாக்குறதை நமக்கு ஞாபகப்படுத்து. கிருகஸ்த நிலை நம்ம தொழில மற்றும் குடும்ப வாழ்க்கையை அங்கீகரிக்குது, ஆனா நம் கடமைகளை பொறுப்புடனும் நெறிமுறையுடனும் செய்ய நமக்கு ஞாபகப்படுத்துது. வனப்பிரஸ்தத்தின் கருத்து இன்னைக்கு நம்ப முடியாத அளவுக்கு பொருத்தமானது. இது ஒரு அர்த்தமுள்ள ஓய்வு நேரத்தை திட்டமிட நமக்கு ஊக்குவிக்குது. ஆகவே வர்ண ஆசிரம் தர்மத்தின் ஞானம் கடந்த காலத்தின் ஒரு நினைவு சின்னம் அல்ல, ஆனா நமது எதிர்காலத்துக்கான ஒரு கலங்கரை விளக்கம். இது ஒரு சமநிலையான, நோக்கமுள்ள மற்றும் ஆழமான நிறைவான வாழ்க்கைக்கான ஒரு வரைபடத்தை வழங்குது. நமது இயற்கையான விருப்பங்களை, வண்டத்தை புரிந்து கொள்வதன் மூலமும், நமது வாழ்க்கையின் வெவ்வேறு நிலைகளை, ஆசிரமத்தை மதிப்பதன் மூலமும், நவீன உலகின் சிக்கல்களை அதிக நம்பிக்கையுடனும் நேர்த்தியுடனும் நாம் வழிநடத்த முடியும். இது நமது தனிப்பட்ட லட்சியங்களுக்கும் நமது சமூக பங்களிப்புகளுக்கும் இடையே வாழ்வாதாரம் ஈட்டுவதற்கும் ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் இடையே நல்லிணக்கத்தை கண்டறிய நம்மை ஊக்குவிக்கிறது. இந்த பழமையான ஞானத்தை ஒரு கடினமான கோட்பாடா அல்ல, ஆனா ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்க நமக்கு உதவும் ஒரு அன்பான வழிகாட்டியா ஏற்றுக்கொள்வோம். ஒரு சிறந்த சுயத்தை உருவாக்குவதன் மூலம் தொடங்குவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.